எது அனுபவ அறிவு தெரியுமா? ஒரு கிராமத்தில் ஒரு மிக பெரிய மைதானம். அதில் ஒரு தொழிற்சாலை கட்டுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. அதற்காக பெரிய அலுவலர்களும் பொறியியல் வல்லுநர்களும் தொழிலதிபர்களும் வந்து அந்த இடத்தை பார்வையிட்டனர். தொழிற்சாலை வாசற்பகுதி என்று தீர்மானிக்கப்பட்ட இடத்தில் ஒரு மிக பெரிய பாறாங்கல் இருந்தது. இதை எவ்வாறு அப்புறப்படுத்துவது என்று யோசித்தனர். ஒவ்வொருவரும் அவருக்கு தோன்றிய யோசனைகளை சொன்னார்கள். ஒரு இன்ஜினியர் ஒரு டைனமன் வெடிகுண்டை வைத்து பாறாங்கல்லை வெடித்து சிதற வைத்து அப்புறப்படுத்தலாம் என்றார். ஒருவர் பெரிய பெரிய துண்டுகள் பாறைகளாக்கி கிரெயின் மூலம் தூக்கி அப்புறப்படுத்தலாம் என்றார். இவர்கள் சொன்ன யோசனைக்கு நேரமும் பொருள் செலவும் அதிகமாக இருந்தன. நண்பகல் வந்தது. அந்த பக்கம் வந்த ஒரு முதியவர் என்ன எல்லோரும் பேசிக்கிறாங்க என்று வினாவ பாறாங்கல்லை அகற்றுவது பற்றி பேசுவதாகச் சொன்னார்கள். அதற்கு இவர், இதற்கேன் இவ்வளவு யோசனை? பக்கத்திலேயே பெரிய அளவில் பள்ளம் தோண்டி கல்லை தள்ளிவிட்டு மண்ணால் மூடிவிட வேண்டியதுதானே என்று மிக எளிதாக சொல்லிவிட்டு போய்க்கொண்டே இருந்தார். யோசிக்காமல் டக்கென்று அவர் சொன்ன பதிலை கேட்டு கூடியிருந்தவர்கள் ஆச்சரியத்தில் வியந்தனர். இதுதான் அனுபவ அறிவு என்பது. நாம் பெரிய பெரிய விஷயங்களை சிறிய அளவில் சுலபமாக யோசித்தாலே மிக எளிமையாக செய்து முடித்துவிடலாம்.